ராமரை பூஜை செய்யக்கூடிய சங்கராச்சாரியரே ராமர் கோயில் திறப்புக்கு நாங்க போக மாட்டோம்ன்றாங்க. இது ராமருக்கே ஒரு அசிங்கன்றாங்க. யாரு கூடிய கோயிலை யார் திறக்கிறது? நூத்தி நாற்பது கோடி மக்கள் ஆதரவு பெற்று அவர்கள் என்னோடு இருக்கிற மாதிரி நான் நினைச்சுக்கிட்டு இந்த கோயிலை நான் திறக்க போறேன், அவ்வளவு வலிமை பெற்று நான் உள்ள போக போறேன் அப்படின்றாரு. இவர் பேசக்கூடியது சொல்லக்கூடியது இதெல்லாம் உண்மையா? நிச்சயமாக சொல்லலாம், இது அப்பட்டமான பொய்.
प्रभु राम जी पधार रहे हैं तो हम भी कुछ दिन इंतजार करें। साढ़े पांच सौ साल इंतजार किया है, कुछ दिन और इंतजार कीजिए।
அப்ப பள்ளிவாசல் அநியாயமாக இடித்து அந்த இடத்துல கோயில் கட்டினீங்களே, அதை நினைத்து நினைத்து இன்றைக்கு கோடிக்கணக்கான முஸ்லிம்கள் வருத்தத்தோடு இருக்கிறாங்களே, அப்ப அந்த மக்கள் ஆதரவு தரான்னு சொல்ல வரீங்களா? அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு இந்தியா முழுவதும் பேசப்படுகின்ற ஒரு முக்கியமான செய்தியை பற்றி தான் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்றோம். அயோத்தியில் ராமர் கோயில் கும்பாபிஷேகம் வரக்கூடிய இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற இருக்கின்றது. இதை பற்றி ஏராளமான செய்திகள், தகவல்கள் ஒன்றிய அரசின் மூலமாக வந்து கொண்டே இருக்கின்றது. அந்த தகவலின் அடிப்படையில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது என்னவென்று சொன்னால், இந்தியாவை ஆளக்கூடிய அரசாங்கம், நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் அவருடைய அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவர்களும் இந்தியாவில் வாழக்கூடிய மக்களுக்கு இதை பற்றிய சில அழைப்புகள் தரக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகின்றது. அந்த அழைப்புகளில் ஒன்றுதான் வரக்கூடிய இருபத்தி இரண்டாம் தேதி ராமர் கோயில் கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய அன்றைய தினம், அன்றைய நேரம் இந்தியா முழுவதும் வாழக்கூடிய எல்லா மக்களும், Hindu மதத்தை சார்ந்தவர்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், பௌத்தர்கள், சீக்கியர்கள், எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் ராமர் கோவிலுடைய அந்த கும்பாபிஷேகம் அன்றைய தினம் தங்களுடைய வீடுகளிலே, அலுவலகங்களிலே, இஸ்லாமிய பள்ளிவாசல்களிலே, கிறிஸ்தவர்களுடைய தேவாலயங்களிலே, அனைத்து இடங்களிலும் ராமர் கோயிலுடைய திறப்பை முன்னிட்டு விளக்கை ஏற்றி ஜெய் ஸ்ரீராம் சொல்ல வேண்டும் என்று இந்த நாட்டை ஆளக்கூடிய பாரத பிரதமரே சொல்கிறார். அப்ப இது எப்படி சரியான ஒரு நிலையா இருக்க முடியும்? நாம யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்திய நாடு என்பது மதச்சார்பற்ற ஒரு நாடு. இந்த நாட்டில் எல்லா மக்களும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நாடு. இந்த நாட்டுடைய சட்டம் எப்படி இருக்குன்னு சொன்னா, அவரவருடைய மதங்களை அவரவர்கள் பேணிக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த சட்டமே நமக்கு இந்த நாட்டில் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ராமர் கோயிலுடைய திறப்பு விழா அன்றைய தினம் பள்ளிவாசல்களில், சர்ச்சுகளிலே நீங்கள் கட்டாயமாக விளக்கேற்ற வேண்டும், ஜெய் ஸ்ரீராம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அப்ப இந்த செயல் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது, இவர்களுடைய இந்த அறிவிப்பு எதை நோக்கி நம்மை அழைக்கிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். இந்த அழைப்பை பொறுத்தவரை இவர்கள் கட்டாயம் மதமாற்றம் செய்யக்கூடிய செயலைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆட்சி அதிகாரம் இவர்கள் கையிலே இருக்கின்றது என்கின்ற காரணத்தை வைத்துக்கொண்டு நீங்க ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க, நீங்க உங்களுடைய வீட்டில் பள்ளிவாசல்ல சர்ச்சில் விளக்கேற்றி வைங்க அப்படின்னு சொல்லக்கூடியதை நாம பார்க்க முடியுது. இஸ்லாமியர்களை, கிறிஸ்துவர்களை, சீக்கியர்களை, மற்ற மற்ற மதத்தை சார்ந்த எல்லோரையும் யாரெல்லாம் இந்த ராமரை வணங்குவார்களோ, அவர்கள் மீது நம்பிக்கை வைப்பார்களோ, அந்த நம்பிக்கைக்கு நீங்கள் வர வேண்டும் என்று திணிக்கக்கூடிய ஒரு செயலை தான் செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையை நாம பார்க்கிறோம். அப்ப கட்டாயம் மதமாற்றம் கூடாது என்று சொல்லக்கூடிய இந்த நாட்டில் இந்த சட்டத்தை எல்லாம் உடைக்கக்கூடிய விதமாக நாட்டை ஆளக்கூடிய பிரதமர் அவர்களே இந்த அழைப்பை சொல்கிறார் என்று சொன்னால் இது எப்படி சரியானது, ஒரு நியாயமானதாக இருக்கும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அப்ப இவர்கள் மெல்ல மெல்ல என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், இந்தியாவில் வசிக்கக்கூடிய எந்த ஒரு மதத்தை சார்ந்த மக்களாக இருந்தாலும் ராமரை வழிபடணும், ராமரை நீங்க கும்பிடணும், ஜெய் ஸ்ரீராம் சொல்லணும், அவருடைய கோயில் கும்பாபிஷேகத்திற்கு நீங்க விளக்கேற்றணும், அது கோயிலாக இருந்தாலும் சரி, சர்ச்சாக இருந்தாலும் சரி, பள்ளிவாசலாக இருந்தாலும் சரி, நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி இதை திணிக்கக்கூடிய நிலையை நாம பார்க்கிறோம். அப்ப இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அப்ப மற்ற மதத்தில் இருக்கக்கூடியவர்கள் அவருடைய கோரிக்கை வைப்பாங்க, அதை ஏற்றுக்கொள்வார்களா? சற்று யோசிச்சு பாருங்களேன். இவர் ராமருக்கு நீங்க ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க, பள்ளி வாசல்ல போய் விளக்கேத்துங்கன்னு சொல்றாங்களே, ஒரு பேச்சுக்கு சொல்றீங்க செய்யறோம்னு வைங்க. அப்ப நாம ஒரு கோரிக்கை வைப்போம், பள்ளி வாசல்ல ஒவ்வொரு நாளும் ஐவேளை பாங்கு சொல்லப்படும், அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன் அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று இந்த வார்த்தையோடு ஆரம்பிக்கப்படும். அப்ப சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை Hindu மதத்தை சேர்ந்தவர்கள், ராமரை வணங்கக்கூடியவர்கள், இந்த நாட்டை ஆளக்கூடிய பிரதமர் அவர்களை நோக்கி நீங்களும் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுங்க, மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்துங்க, எப்படி நாங்க ஜெய் ஸ்ரீராம் சொன்னோமோ அது மாதிரி நீங்கள் என்ன செய்யணும், ஒவ்வொரு முறையும் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் சொன்னா இது ஏற்றுக்கொள்வார்களா? இவர்கள் அல்லாஹ் அக்பர் என்று சொல்ல சொல்லி மதம் மாற்றம் பண்றாங்க, இஸ்லாத்தை திணிக்கிறாங்க, இயேசுடைய பெயரை சொல்லி கிறிஸ்துவத்தை திணிக்கிறாங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்களா இல்லையா? பார்க்க போனா அதுதான் உண்மை. அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி விரும்பாத மக்களுக்கு நாம் சொல்ல சொல்லக்கூடாது. இயேசுவை பற்றி புகழ வேண்டும், அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அதை விரும்பாத மக்களுக்கு நாம சொல்ல சொல்லக்கூடாது. அப்ப ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லக்கூடிய இந்த சொல் என்பது யார் ராமரை வழிபடுவார்களோ, யார் ராமரை விரும்புவார்களோ, பின்பற்றுவார்களோ அவர்கள் மட்டுமே சொல்லக்கூடிய இந்த சொற்களை நாட்டை ஆளக்கூடிய பிரதமர் என்ன செய்கிறாரு, எல்லா மக்களும் சொல்லணும் அப்படின்னு சொல்லக்கூடியதை நாம ஆச்சரியமாக பார்க்க முடிகின்றது. அது மட்டுமா, இன்றைக்கு இந்த ராமர் கோயில் திறப்புக்கு பிரதமர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, நூத்தி நாற்பது கோடி மக்கள் ஆதரவு பெற்று அவர்கள் என்னோடு இருக்கிற மாதிரி நான் நினைச்சுக்கிட்டு இந்த கோயிலை நான் திறக்க போறேன், அவ்வளவு வலிமை பெற்று நான் உள்ள போக போறேன் அப்படின்றாரு. இவர் பேசக்கூடியது சொல்லக்கூடியது இதெல்லாம் உண்மையா? நிச்சயமாக சொல்லலாம், இது அப்பட்டமான பொய்.
प्रभु राम जी पधार रहे हैं तो हम भी कुछ दिन इंतजार करें। साढ़े पांच सौ साल इंतजार किया है, कुछ दिन और इंतजार कीजिए। के लिए बाईस जनवरी को आप सभी अपने घरों में, मैं पूरे देश के एक सौ चालीस करोड़ देशवासियों को अयोध्या की इस पवित्र भूमि से प्रार्थना कर रहा हूं, अयोध्या की प्रभु राम की नगरी से प्रार्थना कर रहा हूं। मैं एक सौ चालीस करोड़ देशवासियों को हाथ जोड़ करके प्रार्थना कर रहा हूं कि आप बाईस जनवरी को जब अयोध्या में प्रभु राम विराजमान हो, अपने घरों में भी श्री राम ज्योति जलाएं, दीपावली मनाएं। बाईस जनवरी की शाम पूरे हिंदुस्तान में जगमग जगमग होनी चाहिए।
நூத்தி நாற்பது கோடி மக்கள் இவருக்கு இதை இந்த செயல் செய்வதற்கு ஆதரவு தருகிறார் என்று சொன்ன, அப்ப பள்ளிவாசல் அநியாயமாக இடித்து அந்த இடத்துல கோயில் கட்டினீங்களே, அதை நினைத்து நினைத்து இன்றைக்கு கோடிக்கணக்கான முஸ்லிம்கள் வருத்தத்தோடு இருக்கிறாங்களே, அப்ப அந்த மக்கள் ஆதரவு தரான்னு சொல்ல வரீங்களா? நடுநிலையாக இருக்கக்கூடிய மக்கள் கண்டிக்கக்கூடிய ஒரு செயலை தினந்தோறும் முகநூல்களிலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோமே, அவர்கள் எல்லாம் ஆதரிக்கிறார்கள் என்று சொல்ல வராரா? அப்ப முழுக்க முழுக்க பொய். எதை பேசினாலும் இன்றைக்கு பிரதமராக இருக்கக்கூடியவர் அதிக அதிகமாக பொய் பேசக்கூடிய நிலையை தான் நம்ம பார்க்கிறோம். அப்போ நூத்தி நாற்பது கோடி மக்கள் என்னோடு இருக்கிறார், அவருடைய அந்த வலிமை பெற்றுதான் நான் அந்த கோயிலை திறக்கப் போகிறேன் என்று அப்பட்டமான பொய். இந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்டது, அதற்கு பிறகு இந்த கோயில் கட்டப்பட்ட வரலாறு உலகம் முழுவதும் அறிந்து வைத்ததுதான். எத்தனை ஆண்டுகள் போராட்டத்துக்கு பிறகு நீதிமன்றத்தில் கொடுத்த அந்த தீர்ப்பு என்ன? பள்ளிவாசல் இருந்த இடத்தில் இதற்கு முன்னால் கோயில் இல்லை, பள்ளிவாசல் மட்டும்தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கு இடிக்கப்பட்டிருக்கு. பெரும்பான்மையான இந்துக்கள் விரும்புறதுனால இங்க கோயில் கட்டுறதுக்கு நாங்க அனுமதி தரோம் அப்படின்னு சொல்லி சொன்ன தீர்ப்பையே உலகம் முழுவதும் ஆச்சரியமா பார்த்தாங்க, இப்படி ஒரு தீர்ப்பா என்று சொல்லி. இன்றைக்கு பள்ளிவாசல் இருந்த இடத்துல இடிச்சு கோயில் கட்டியிருக்காங்கன்னு சொன்ன அப்ப நூத்தி நாற்பது கோடி மக்கள் ஆதரவு தராங்க, இதை விரும்புறாங்க என்று ஒரு நாட்டை ஆளக்கூடிய பிரதமரே இப்படி சொல்வார் என்று சொன்னால், இப்படிப்பட்ட பொய்களை அள்ளி வீசுவார்கள் என்று சொன்னால் பொதுமக்களாக இருக்கக்கூடிய நாம யோசிச்சு பார்க்கணும். இந்த ராமர் கோயிலை வைத்துக்கொண்டு இந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், பாஜகவை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல் என்பதும் மக்களை நகைச்சுவையாக பார்க்கக்கூடிய செயலாக தான் செய்து கொண்டிருக்கிறாங்க. நாட்டுடைய பிரதமர் modi அவர்கள் என்ன செய்கிறார்? கோயிலுக்குள்ள போய் பக்கெட்டில் தண்ணியை எடுத்துக்கிட்டு அந்த கோயிலை போய் மாப்படிக்கிறாராம், தொடச்சி சுத்தம் பண்றாரு. எவ்வளவு பெரிய ஒரு மகான் பாத்தீங்களா? நம்ம பாரத பிரதமர் அவரே போய் பெருக்கிறாரு, அவரே போய் மாப்படிச்சு சுத்தம் பண்றாரு. இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷனை, உயர்ந்த மனுஷனை பார்க்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாம் அவர்களுடைய கட்சியிலே இது ஒரு பெரிய விஷயமாக கொண்டு போய் சேர்க்கக்கூடியதை பார்க்கிறோம். உண்மையிலே பாருங்க, வரக்கூடிய இந்த ஒவ்வொரு வீடியோ காட்சிகளும் இவர்கள் செய்யக்கூடிய அந்த தவறுகளை துல்லியமாக படம் பிடித்து காமிக்குது. சுத்தமாக இருக்கக்கூடிய இடம், குப்பை இல்லை, ஒரு தூசி இல்லை, எதுவுமே இல்லாத ஒரு இடத்துல பிரதமர் modi அவர்கள் என்ன பண்றாருன்னு சொன்னா, ஒரு பக்கெட்ல தண்ணி எடுத்துட்டு போய் அங்கே வச்சு அந்த மாப்பை எடுத்து சுத்தமா இருக்கக்கூடிய இடத்துல மறுபடியும் துடைக்கக்கூடிய நிலையை நாம பார்க்கிறோம். நகைச்சுவையா சொல்லணும்னு சொன்னா, யாருமே இல்லாத கடையில யாருக்கு டீ யாத்திரைன்ற மாதிரி ஏற்கனவே சுத்தப்படுத்தி தூய்மையாக இருக்கக்கூடிய அந்த இடத்த மறுபடியும் போய் மாப்படிச்சு சுத்தம் பண்றாராம். அப்ப எல்லாமே போய் பிரதமர் போறாருன்னு சொன்னா அந்த இடத்துல இவர் போறதுக்கு முன்னாடியே ஐம்பதுல இருந்து எழுபது எண்பது நபர்கள் வரை அங்கே காத்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாருமே மீடியா, எல்லாமே இவர்கள் சார்ந்த மீடியாக்கள். கேமரா வைத்துக்கொண்டு என்ன செட்டிங் பண்ணணும், என்னென்ன பில்டப் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு செயலைத்தான் ஏற்பாடு செய்வதற்கு பிரதமர் போறதுக்கு முன்னாடியே போய் நிற்பாங்க. அப்ப அவங்க போன பிறகு என்னென்ன செய்யணும் எல்லாமே டைரக்ஷனு, கதை, திரைக்கதை, வசனம், பாடு அப்படின்ற மாதிரி எல்லாமே அங்கே நடக்கப்படும். அவருக்கு மேக்கப் போட்டு டச்சப் பண்ணி ட்ரெஸ் மாட்டி விட்டு எப்படி நடிக்கணும், எப்படி கையாட்டணும், அப்படி எல்லாமே இவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் என்பது ஒரு வேடிக்கையாக தான் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு வேடிக்கை தான் இன்றைக்கு இந்த ராமர் கோயில் திறப்பு விழாவில் நடக்க இருக்கின்றது. அந்த நடக்கக்கூடிய அந்த விழாவில் தான் அந்த செயல்களைத்தான் இந்தியாவில் உள்ள அனைத்து முஸ்லிம்களும் பங்கேற்கணும் அப்படின்னு சொல்லி பள்ளிவாசல்ல விளக்கேத்துங்க, சர்ச்சில் போய் விளக்கேத்துங்க, நீங்க ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க அப்படின்னு சொல்றது. நூத்தி நாற்பது கோடி மக்கள் நமக்கு ஆதரவு இருக்காங்க, அவங்களுடைய அந்த ஆதரவோடு வலிமையோடு நான் போய் இந்த கோயிலை திறக்க போறேன் அப்படின்னு சொல்றது ஒரு வேடிக்கையாக இருக்கு. நூத்தி நாற்பது கோடி மக்கள் இவருக்கு ஆதரவு தருகிறார் என்று பாரத பிரதமர் சொல்கிறாரே, உண்மையிலே அவர் மனசாட்சியை தொட்டு சொல்லணும். நூத்தி நாற்பது கோடி மக்கள் சொல்வதற்கு முன்னால் அந்த கோயில் கருவறையில் சென்று ராமரை பூஜை செய்யக்கூடிய சங்கராச்சாரியர்கள் என்று சொல்லக்கூடிய சாமியார்களே ராமர் கோயில் திறப்புக்கு நாங்க போக மாட்டோம்ன்றாங்க. இது ராமருக்கே ஒரு அசிங்கன்றாங்க. யாரு கூடிய கோயிலை யார் திறக்கிறது? இவர் ஏன் திறக்கணும்? இன்னும் கோயில் முழுசா கட்டப்படலையே, ஏன் அவசர அவசரமா இவர் திறக்கணும்? இது ராமர் கோயில் திறப்பல்ல, தேர்தலை வென்றெடுப்பதற்காக செய்யக்கூடிய ஒரு கூத்து தான். இது யார் சொல்றா? ஒரு முஸ்லீம் சொல்றானா? ஒரு கிறிஸ்துவன் சொல்றானா? இவர்கள் சொல்லவில்லை. சொல்றது யாருன்னு சொன்னா, கோயில்ல பூஜை செய்யக்கூடிய Hindu மதத்துக்கு தலைவர்கள் என்று சொல்லக்கூடிய சங்கராச்சாரியர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் தான் என்ன சொல்றாங்க, இது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய தேர்தல் வேட்டை, இது ஓட்டு வாங்குறதுக்காக செய்யக்கூடிய ஒரு நடிப்பு, இது நடிக்கிறாரு modi, இவர் கையால் இந்த கோயில் திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சங்கராச்சாரியர்கள் என்று சொல்லக்கூடிய சாமியார்களை கண்டிக்கக்கூடிய செயலைத்தான் இன்றைக்கு இந்த ராமர் கோயில் திறப்புல நாம் பார்க்க முடிகின்றது. ஆக மக்களுக்கு நாம் சொல்ல வருவது என்னவென்று சொன்னால், இந்த நாட்டை ஆளக்கூடிய இந்த பாஜக அரசாங்கம் தன் கையில் அரசாங்கத்துடைய அதிகாரத்தை வைத்துக்கொண்டு இந்தியா முழுவதும் Hindu ராஷ்டிரம் கொண்டு வர வேண்டும், ராமராஜ்யம் கொண்டு வர வேண்டும் என்கின்ற சிந்தனையில இந்தியாவுடைய அனைத்து சட்டங்களையும் உடைத்து மதமாற்றம் செய்யக்கூடிய செயல்கள் தான் தெளிவாக செய்து கொண்டிருக்கிறார் என்பதை உங்கள் மத்தியிலே நான் தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.